எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பு ராஜநிலை டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மிதுலா. ராஜநிலை நேரத்தில் நம்மோடு இணைந்திருப்பவர் தாந்திரிக பேரரசர் மருதமல குருஜி ஐயா அவர்கள் இருக்கிறாரு. வாருங்கள், உரையாடுவோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். ரொம்ப ஒரு சந்தோஷமான தருணம். அதாவது ராஜநிலை டிவி அப்படிங்கிறது வந்து நான் முதல் முதல் நிகழ்ச்சியில கலந்து கொண்டு ரொம்ப பெருமைப்படுகிறேன். அதாவது ஜோதிட உலகில் வந்து ஒரு ஜோதிட விடிவெள்ளி மாற வந்தது தான் இந்த டிவி. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். வந்து உலக மக்களுக்காக ஜோதிடத்துடைய கருத்துக்களை சொல்றதுக்காக இந்த நிகழ்ச்சியான வந்திருக்குது. ரொம்ப பெருமைப்படுறேன். அப்ப இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்றதுக்கும் பெருமைப்படுறேன். இப்படிப்பட்ட நிகழ்ச்சி வந்து ஜோதிடத்துக்காக வந்த ஒரு நிகழ்ச்சி வந்து தமிழ்நாட்டில் எதுவுமே கிடையாது, உலகளவில் கிடையாது. முதல் டிவியில் கலந்து கொண்டதுல ரொம்ப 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 பெருமைப்படுகிறேன். இப்போ நம்ம வந்து இந்த ஜோதிடத்துல வந்து நிறைய ஒரு வாழ்க்கையில் வளம் பெறறதுக்காக நம்ம ஜோதிட பரிகாரங்கள் நிறைய சொல்லிட்டு வரோம். உங்களுக்கு ஏதாவது பரிகாரங்கள் சம்பந்தமான கேள்வி இருந்தால் கேளுங்க, நான் பதில் சொல்றதுக்கு தயாரா இருக்கேன்.
சரி ஐயா, இப்போ வந்து குழந்தைங்களுக்கு வந்து படிப்புங்கிறதே வரமாட்டேங்குது. ஏன்னா ஒரு சிலர் நல்லா படிக்கிறாங்க, ஒரு சிலர் நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது தாந்திரிக மூலியமா பரி பரிகாரம் இருக்குங்களா?
நிறைய பரிகாரம் உண்டு, எது வேணாலும் சொல்றேன் சொல்லுங்க.
ம்.
அதாவது இப்போ நம்ம மனுஷ மனுஷ வாழ்க்கையில ரொம்ப தேவைப்படுது குழந்தைகளோட எதிர்காலம் தான் முக்கியம். அதாவது படிப்புங்கிற விஷயம் தான் முக்கியம். ஆனா பேஸ்மெண்ட் அவனை நல்ல நிலைமையில் வளர்த்தும் போது அந்த குழந்தையானது நல்லபடியா வளர்ந்து பேரோட புகழோட வளர்க்க வாய்ப்பு இருக்கு. அப்ப அடிப்படை விஷயம் வந்து படிப்புங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்ப வந்து இப்ப இப்பெல்லாம் அப்படித்தான் பண்றோம். பெரிய பெரிய ஸ்கூல்ல படிக்க வைக்கிறோம், நிறைய படிக்கிறோம், செலவு பண்றோம். அப்ப குழந்தைகள் தன்னுடைய வாழ்க்கையில வந்து நல்ல முறையில் வாழ்றதுக்காக தான் படிக்க வைக்கிறோம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இந்த படிப்புக்காக எளிமையான பரிகாரங்கள் ஏகப்பட்ட பரிகாரங்கள் இருக்குது, கொஞ்சம் நெஞ்சமல்ல படிக்காத. இதுக்கு என்ன முதல் வந்து நமக்கு கணக்குல சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரிய உதயத்துக்கு முன்னால காலை எழுந்தவுடன் படிப்புங்கிற மாதிரி வந்து காலையில நேரத்துல எந்திரிச்சு படிக்க வைக்கிற குழந்தைகளுக்கு நம்ம ட்ரை பண்ண வைக்கணும். நம்ம இரவுல வந்து என்ன பண்ணணும், நேரத்துல படுக்க வச்சுட்டு காலையில சூரிய உதயம், ஏன்னா காலை எழுந்தவுடன் படிப்பு, சூரிய உதயத்துக்கு முன்னால எந்திரிச்சு படிக்க வச்சுட்டா ரொம்ப சிறப்பா இருக்கும். எந்த வித மாற்றம் கிடையாது, எல்லா பாடங்களும் புரியும். காரணம் என்னங்கிற ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிடுறேன். அதை மனிதனோட சுவாசமானது என்னன்னா, ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு சுவாசம் இருக்கும் சூரிய உதயத்துக்கு முன்னால. அந்த பதினஞ்சு சுவாசம் இருக்கும்போது நீங்க படிக்கக்கூடிய விஷயம் பூரா மனசுல பதியும். அப்ப நம்ம இயல்பு வாழ்க்கை வரும்போது பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டுன்னு வரும்போது நம்ம படிச்ச படிச்ச செய்திகள் மறக்கறதுக்கு ஆரம்பிக்கும். ஒரு குழந்தைய ப பள்ளிக்கூடத்துக்கு படிக்கிறான் அப்படின்னா எக்ஸாமுக்கு போகும்போது இவன் படிச்சது பதினஞ்சு சுவாசம் இருக்கும்போது மடஞ்சு சுவாசம். அந்த கல்லூரிக்கு போகும்போது அல்லது தேர்வுகளுக்கு போகும்போது போகும்போது அந்த எக்ஸாம் பயத்திலேயே என்ன பண்ணும், இந்த பதினஞ்சுங்கிற சுவாசம் இருபத்தஞ்சுக்கு வந்துடும். அப்ப அவன் படிச்சது பூரா மறந்து போயிடும். ஸோ வந்துன்னா இதுல முதல் முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த குழந்தைகள் வந்து உதயத்துக்கு முன்னால் எந்திரிச்சு படிக்க வைக்கணும். காலையில் எந்த ஒரு படிப்புனா ஆறு ஏழு மணிக்குள்ள படிக்க வச்சுட்டா போதுமானது. நார்மலா மனசுல பதிஞ்சிரும். சந்தோஷமான கேள்வி.
அதுக்கப்புறம் இப்போ இதுக்குன்னு தனியா ஏதாவது கோயில் இருக்குங்களா ஐயா?
கண்டிப்பா. அதாவது நம்மளை பொறுத்தளவு வந்து வழிபாட்டுக்குங்கிறது, ஏன்னா நம்ம எல்லாமே சொல்றது வந்து நம்ம பரிகாரம் சொன்னாலும் கூட இந்த அயக்கிரீவர் திருவஹிந்தபுரம், ஏன்னா கடலூர்ல வந்து திருவகிந்தபுரம் அகை அயக்கிரீவர் கோயில் ஒண்ணு இருக்கு. திருவனந்தபுரம் அயக்கிரீவர் கோயில் இருக்கு. இந்த கோயில் யார் அயக்கிரீவர் யார் அப்படின்னா சரஸ்வதியோட குரு தான் அயக்கிரீவர் அப்படின்னு சொல்றாங்க. அயக்கிரீவர் கோயிலுக்கு வந்து நீங்க வந்து போய் வழிபட்டு வந்தால், யாரு குழந்தை படிக்கலையோ அந்த பையனை போய் அந்த அயக்கிரீவர் வழிபட்டு வந்தா கண்டிப்பா நல்லா படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க.
இதுல விநாயகரோட வழிபாடு ஏதாவது இருக்குங்களா ஐயா? சிறப்பு ஏதாவது?
உம் உண்டு, நிச்சயம் உண்டு. அதாவது நிறைய குழந்தைகள் வந்து பள்ளிக்கூடம் போக மாட்டேன்னு சொல்லுவாங்க, படிச்சு பள்ளிக்கூடமே போக மாட்டேன்ட்டுருவாங்க, படிக்க மாட்டேன்ட்டுருவாங்க, பள்ளிக்கூடம் போக மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. இதுக்கு என்ன அப்படின்னா, தங்கள் வீட்டுக்கு பக்கத்தால் இருக்கிற ஒரு பிள்ளையாருக்கு, வீட்டுக்கு பக்கத்தால் இருக்கிற பிள்ளையாருக்கு காலையில் நேரத்துல இருந்து ஆறுல இருந்து ஏழுக்குள்ள வந்து தண்ணி ஊற்றணும். குடம் தண்ணி டெய்லி வந்து ஒரு குடம் தண்ணி கொண்டு போய் ஊற்றி அவனை அவனை எதுவுமே சொல்லக்கூடாது, படிடானே சொல்லக்கூடாது. ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கிறான், படிக்க மாட்டேங்கிறான்னா ஒரு குடம் தண்ணி ஊற்ற சொல்லுங்க. ஒரு ஒரு வாரம் ஊற்ற சொல்லுங்க, அந்த பையன் தானாவே ஸ்கூலுக்கு போயிடுவான், தானா படிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவான்.
படிப்புக்கு சிறந்த நேரம்னு ஏதாவது இருக்குங்க?
கண்டிப்பா படிப்புக்கு சிறந்தனா முதல்ல ஒரு சின்ன சொன்னேன், காலையில தான் படிப்பு அப்படின்னு சொல்றோம், மாலை வந்து சரி வராது. அதனால எவ்வளவு சீக்கிரம் வந்து காலையில போய் எந்திரிச்சு படிக்கிறாங்களோ எல்லாருமே, பொதுவாக இப்ப நாமெல்லாம் பண்ணும்போது மூணு மணிக்கு எந்திரிச்சு படிக்கணும். மூணு மணிக்கு தான் அந்த பதினஞ்சு சுவாசம் இருக்கும். இப்ப நம்மளை போல யோகாசனங்கள், மூச்சு பயிற்சிகள், ஜோதிட சம்பந்தமா படிக்கிறவங்களுக்கு போற ஏற்ற நேரம் வந்து காலையில மூணு மணிக்கு எந்திரிச்சு படிச்சாங்கன்னா ஜோதிடத்தில் படிச்சது போல மனப்பாடமாகும் அப்படிங்கிற விஷயம் மாற்று கருத்து இல்லை. அடுத்தது
புதாஷ்டமினா என்னங்க?
அழகு, நல்ல கேள்வி, அழகான கேள்வி கேட்டிருக்கீங்க. ஏன்னா வந்து இந்த புத அஷ்டமி நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க.
ம்.
இது புதன்கிழமை வரக்கூடிய வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமிக்கு புதாஷ்டமின்னு பேருங்க. இந்த புதாஷ்டமி அன்னைக்கு வந்து நவகிரகத்தில் இருக்கிற புதனுக்கு போய் வழிபடலாம். அன்னைக்கு வந்து என்ன பண்ணணும்னா, குழந்தைகளுக்கு இந்த எழுதுபொருள் எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அந்த குழந்தை எது படிக்காம இருக்கோ அந்த குழந்தைகள் மூலமா வந்து நோட்டு பென்சில் வாங்கி கொடுக்கலாம். கொடுத்தோம்னா அன்னைக்கு கட்டாயம் படிக்காத குழந்தைங்க கூட படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நிறைய இதுல சோதனை பண்ணி பார்க்கலாம். புதாஷ்டமி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க.
வித்தேஸ்வரர் கோயில் எங்க இருக்கு?
அழகு, ரொம்ப சந்தோஷம். அதாவது உலகத்துல வந்து நம்ம புதனை தான் நம்ம படிப்புக்குன்னு வச்சிருக்கோம். ஆனா அதே சமயத்துல வித்தைக்கு அதிபதியா சிவனே இருக்கக்கூடிய இடம் வந்து திருபுவனம் வந்து திருபுவனத்துல வந்து மதுரைக்கு அடுத்து திருபுவனத்துல வந்து வித்தேஸ்வரர் அப்படின்னு சொல்லி ஒரு சிவனுடைய கோயில் உள்ள உண்டு, சன்னதி உண்டு. அந்த கோயிலுக்கு போகும்போது இடது பக்கம் உள்ள வந்து வித்தேஸ்வரர் கோயில் இருக்குது. யார் படிப்பு இல்லையோ, குழந்தைகள் படிப்பு இல்லையோ, அந்த கோயில்ல போய் ஒரு கற்பூரமோ தீபமோ வச்சு கும்பிட்டு வந்தோம்னா படிக்காத குழந்தையும் படிக்கும். சின்னவங்களாட்டும் பெரியவங்க எல்லாத்துக்கும் படிப்பு வரக்கூடிய இடம் வித்தேஸ்வரர் கோயில் திருப்புவனம். மதுரையிலிருந்து ஏறக்குறைய ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்துல இருக்குது. திருப்புவனம் போய் அங்க வழிபட்டு வரலாம்.
தியானம் செய்யலாமாங்க ஐயா?
அழகு. இப்போ பொதுவா வந்து படிப்பு வர்றதுக்கு என்னன்னா தியானம் முக்கியம். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கோம். ஸோ வந்து மனசை ஒருமித்தால் மட்டுமே எல்லாருமே வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படின்னு இருக்குது. குழந்தைகளுக்கும் சின்ன வயசு குழந்தைகளுக்கும் தியானத்தை வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும். மூச்சை கவனித்தல் அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே வேண்டாம். நிறைய மந்திரம் எல்லாம் சொல்லி எல்லாம் பெரிய சித்தர்கள் ஆக வேண்டியதில்லை. அந்த மூச்சை மட்டும் கவனித்துக் கொண்டிருந்தால் போதுமானது. அந்த குழந்தைகளை வந்து மூச்சை மட்டும் போறது வர்றது கவனின்னு சொல்லி மூச்சை மட்டும் கவனிக்க சொல்லி தியானத்தை சொல்லிடணும். எல்லாவது முன்னால இருக்கக்கூடிய நமக்கு நவகிர இந்த கல்விக்கு அதிபதி யாரு? சரஸ்வதி. சரஸ்வதி படத்தை வச்சு படத்தை வச்சு அதை பார்த்து நேராக உட்காந்துட்டு பண்ண சொல்லணும்னா போதுமானது. நல்ல குழந்தைகள் கண்டிப்பா தியானம் பண்ண வாழ்க்கையில ஒரு அடிப்படை பேஸ்மெண்ட் தியானம் தான்.
படிப்பு வரத்துக்கு புதன் மந்திரம் சொல்லலாம்.
அழகு, ரொம்ப சந்தோஷம். படிப்புங்கிற விஷயம் வந்து எல்லாத்துக்கும் இறைவன் கொடுக்குற விஷயம் அல்ல. ஏன்னா ஒரு மாணவர் நூறு பேர் படிக்கிறாங்க அப்படின்னா ஐம்பது பேர் படிக்கிறாங்கன்னா ஏதாவது ஒரு மாணவன் மட்டும்தான் அதுல வந்து மார்க் அதிக மார்க் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒரு நல்லா படிக்கிறான், அதுல அதே வந்து ஜீரோ வாங்குற பையனும் இருக்கான். காரணம் என்ன அப்படின்னா அது ஒரு ஜாதகங்கிற தாண்டி அவனுடைய ஒரு இன்வால்மெண்ட் தான். அப்ப அவனுக்கு வந்து அந்த பையனுக்கு வந்து அந்த பாடம் இல்லாமல் வேற ஏதாவது இன்வால்மெண்ட் இருக்கும். விளையாட்டு துறையில் ஈடுபாடு இருக்கலாம், வேற ஏதாவது ஈடுபாடு இருக்கலாம். ஸோ வந்து என்னன்னா அந்த பையன் வந்து படிக்கக்கூடிய என்ன படிக்கிறானோ அந்த படிப்பு துறையில ஈடுபடுத்துறது சொல்ல வைக்கிறது வித்தையா இருக்கும். உதாரணம் வந்து சின்ன வயசுலேயே வந்து அவனுக்கு வந்து என்ன இருக்கும், இந்த விளையாட்டுத்துறையில வந்து இன்ஜினியரிங் துறையிலையோ அல்லது வேற ஏதாவது துறையில சின்ன குழந்தைகள் இருக்கும். அந்த விளை அந்த சின்ன வயசுலயே வந்து அந்த துறையில ஈடுபடக்கூடிய துறையில அந்த குழந்தையை படிக்க வைக்கிறது ரொம்ப சிறப்பு. ஒரு விளையாட்டு துறையில கிரிக்கெட் விளையாடுனா அந்த வழக்கமான துறையோட அந்த விளையாட்டு துறையும் அவனுக்கு வந்து சொல்லிக் கொடுத்தோம்னா நல்லா இருக்கும், வாழ்க்கையில ஜெயிப்பான்.
மலர் மருத்துவத்தை பத்தி உங்களோட கருத்துங்க.
அதாவது மலர் மருந்துங்கிறது இந்த காலமெல்லாம் அந்த காலம் தொட்டு புலவர் மெடிசன் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்குது. புலவர் மெடிசன் வந்து நிறைய மருந்துகள் உண்டு. இந்த படிப்பு வரைக்கும் வந்து எஸ்எல்சின்னு ஒரு மருந்து சொல்லுவாங்க, ஸ்கிராந்தஸ் லார்ஜ் ஜஸ்டன்ட் பட்டுன்னு ஒரு மருந்து இருக்குது. இந்த மருந்துல வந்து மூன்று மருந்துமே நம்ம வந்து கலந்து வச்சு ஒவ்வொன்றிலையும் ஒரு ரெண்டு ரெண்டு சொட்டு கொடுத்து ஊற்றி அந்த பள்ளிக்கு போகக்கூடிய அந்த தண்ணி பாட்டில் இருக்கிறத ஊற்றி கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது கொடுத்தால் அந்த மூணையும் சேர்த்துனா அந்த படிக்காத குழந்தைங்க கூட படிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. அதே போல இன்னொரு மருந்து வைல்டு ஓட்டு அப்படின்னு ஒரு மருந்து இருக்கு. இந்த மருந்து வந்து குழந்தைகள் படிக்கிற புஸ்தகம் தொடமாட்டேன் அப்படிங்கிறாங்கன்னா அந்த குழந்தை நம்ம என்ன பண்ணுவோம், அதே தான் அந்த ஸ்கூலுக்கு கொண்டு போகிற தண்ணி பாட்டிலையோ அல்லது வீட்டில் இருக்கிற போதே ஒரு ரெண்டு சொட்டு நாலு சொட்டு ஊற்றி கொடுத்துட்டோம்னா அந்த குழந்தைக்கு தண்ணி குடிக்க குடிக்க, ஏன்னா அவனுக்கு பையனுக்கு தெரியாமையே கொடுக்கலாம். கொடுக்கும்போது அந்த பையனை வந்து நல்லா படிக்கிறதுக்கு ஆரம்பிச்சா மலர் வந்து ரொம்ப இப்ப சமீப காலகட்டத்துல வந்து மனசு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய மருந்து இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை வந்து எல்லாமே நல்ல மருந்துகள் இருக்குது. கண்டிப்பா குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம்.
படிப்புக்கு குலதெய்வ வழிபாடு முக்கியமா?
அதாவது உலகத்தில் இருக்கிற அத்தனை விஷயத்துக்கும் குலதெய்வ வழிபாடு முக்கியம். ஒரு அவர் எந்த ஒரு பிரச்சனையிலுமே வந்து ஒரு ஒருத்தன் பாதிக்கப்படும் போது குலதெய்வம் தான் பார்த்து பக்கத்துல வந்து நிற்கும். நீங்க ஒரு எந்த புதான வந்து ஒரு சிவன் கோயில் போய் வழிபாடு போனீங்கன்னா அந்த சிவன் கோயிலுக்கு அது இடது பக்கம் குலதெய்வம் தான் வந்து நிற்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அப்ப அதனாலதான் வேணுமானும் பிறந்த குழந்தை பிறந்ததையுமே முதல்ல குழந்தை போய் முடி எடுக்கிறது முதல் குழந்தை முதல் மட்டும் வந்து குலதெய்வ கோயில தான் எடுப்பாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாம் இருக்குது. எல்லாமே ஒரு பத்திரிக்கை வைக்கிறாங்க குலதெய்வத்துக்கு தான் வைப்பாங்க அப்படிங்கிற குலதெய்வம் தான் முக்கியம். அப்ப குலதெய்வம் யாருன்னா நம்ம மூதாதையர்கள் தான். கண்டிப்பா வந்து குலதெய்வத்தை வழிபட்டு அந்த குழந்தைகளை படிப்பு கடிப்பு சம்பந்தமான விஷயத்து குலதெய்வத்துக்கு கட்டாயம் வழிபடலாம். எல்லா பிரச்சனையும் நம்ம ஒரு அப்பா கிட்ட இருந்து கேட்கிறோம். அப்பான்னா நம்ம வம்சத்துலதான் குலதெய்வங்கிறது. அப்பா கிட்ட எல்லாமே கேட்கலாம், என்ன வேணாலும் கேட்கலாம், கொடுப்பாரு. அதே போல நம்ம குலதெய்வத்துக்கிட்ட எது கேட்டாலும் கிடைக்கும். படிப்பு கேட்டா படிப்பு கிடைக்கும்.
கந்தரோட பாடலை படிச்சாலே நம்மளுக்கு படிப்பு வருங்கிறது உண்மையாங்க ஐயா?
உண்மை உண்மை உண்மை. தானே சத்குருவாக அமைதல் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு. முருகன் வந்து அப்பனுக்கே பாடம் சொன்னவன் யாரு? முருகன். எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா ஓம்ங்கிற மந்திரம் சொன்னவன் அப்பனுக்கே பாடம் சொன்னவன் யாரு அப்படின்னா முருகன் தான். அப்ப அப்படிப்பட்ட ஒரு சொல்லப்பட்டது வந்து கந்தர் அனுபூதின்னு சொல்லி ஒரு நூறு பாடல் உண்டு. அந்த கந்தர் அனுபூதியில பதினஞ்சாவது பாடலா ஒரு பாடல் உண்டு. அது வந்து தா சத்குருவா மாறுதல், தானே வந்து குருவா மாறக்கூடிய அமைப்பு. குழந்தைகள் படிக்காத குழந்தைகளுக்கு இந்த மந்திரத்தை நம்ம டெய்லி எவ்வளவு வேணாலும் படிக்க சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் ஒரு காலகட்டத்துல வந்து சொல்லி ஒரு ஆயிரத்தி எட்டு மந்திரம் சொல்லி முருகனே வந்து தரிசனம் கொடுத்து ஒருத்தர் கொடுத்ததுக்கு எனக்கு சொன்னாங்க. அந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு தடவை படிக்க சொன்னேன். எவ்வளவு டைம் பிடிச்சுன்னு தெரியல. ஆயிரத்தி எட்டு தடவை நைட்ல தான் உட்கார்ந்துருக்காங்க சொல்லும்போது முருகனே தரிசனம் பண்ணிருக்காங்க. அப்படி அற்புதமாட்டு முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணவென்றறியன் பொறுப்பும் கவரும் புவியும் பரவும் குரு புங்கவான் நின் என் குணவம் தரணே. இதுதான் இந்த பாடல். இது வந்து நீங்க கந்தர புக் இருக்குது, அதுல வாங்கிக்கலாம். இது பதினஞ்சாவது பாடல். இது யாரு வேணாலும் படிக்கலாம். பெருசா ஒண்ணும் கிடையாது. இதெல்லாம் தெய்வத்தை பொறுத்தவரை நெய்வேத்தியம் வச்சு கும்பிடணுங்கிற அமைப்பெல்லாம் கிடையாது. தெய்வம் நம்மளை படைச்சது தெய்வம் தான். தெய்வத்துக்கு நம்மளால வந்து படிக்கக்கூடிய விஷயங்களை படிக்கும்போது தெய்வம் நம்மளுக்கு வேணுங்கிற விஷயத்தெல்லாம் கொடுக்கும். எந்த விதமான மாற்றம் இல்லை. இந்த பாடலை படிச்சு பாருங்க. அதிகபட்சம் எவ்வளவு வேணாலும் படிக்கலாம். குழந்தைங்க நம்ம சொல்லுவோம், ஆனா குழந்தைக்கு ஏகப்பட்ட ப படிக்க வேண்டிய வேலைக்கு இதை தாண்டி படிக்க முடியுமானா கடைசிக்கு ஒரு புக் எடுத்து படிக்கிற போது ஒரு தடவையாவது அந்த குழந்தையை படிக்க சொல்லுங்க. குழந்தைகள் கண்டிப்பா நல்ல முறையில் படிக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயம். என்னோட அனுபவத்தில் இருக்கு சார். நிறைய பேர் படிக்காத குழந்தை பூரா இதை படிக்க சொல்லி படிக்க வச்சிருக்கேன். ஸோ வந்து அப்போ வாழ்க்கையில மனித வாழ்க்கையில என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா படிப்புங்கிறது ரொம்ப மும்முரமான விஷயமா இருக்கு. இப்ப எல்லா எல்லா இடம் எல்லா இடத்துலையுமே வந்து உலகளவுல படிப்பு, டாக்டர் படிப்புங்கிறாங்க, வெளிநாட்டெல்லாம் போய் படிக்கிறாங்க. ஒவ்வொரு இப்போ ஒரு காலகட்டத்தில் இன்ஜினியரிங் துறைனா மூணு படிப்பு தான் இருந்தது. இப்போ நூத்தி இருபத்தஞ்சு படிப்பு இருக்குது அதுல. ஸோ வந்து விஞ்ஞானம் வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி படிப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கு வந்து என்னன்னா இது இது ஜாதக கட்டங்கள் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. ஜாதக கட்டத்திலையும் பொன்புதன் இரண்டின் கோபம் பொருந்தி கேந்திரமேறி பெற்றிடும் வித்தை லாபம். அப்ப படிப்புங்கிறது என்னன்னா இந்த ஜாதக பொன் புதன் இரண்டின் கோபம், பொண்ணுன்னா குரு, புதன்னா புதன், ரெண்டு குடை ஒன்று சேர்ந்து கேந்திரம்னா ஒண்ணு நாலு எட்டு ஏழு பத்துலயோ அஞ்சு ஒன்பதுலயோ இருந்தால் படிப்பு வரும், நல்ல வித்தை வரும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அப்ப ஜாதகமும் நம்மளுக்கு கடன் கொடுக்கணும். அதே போல வந்து இப்ப சமயத்துல வந்து நம்ம ஐயா கண்டுபிடித்த ஒரு ஐயாவுடைய மனசுலேருந்து வரக்கூடிய அந்த ஜோதிடத்துல வந்து ராஜநிலை ஜோதிடத்துல வந்து ஃபோன் நம்பர் மாத்துறது, பாத்துறது, அவங்களுக்கு ஏதாவது பெயர்படி ஏதாவது நம்பர்கள் ஏதாவது மாற்றக்கூடிய அமைப்புகள் ஏதாவது இருந்ததுன்னா மாற்றி அவங்கள வந்து அந்த குழந்தைகளையும் நல்ல முறையில் அந்த குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு அற்புதமான ஒரு தருணம் இந்த நிகழ்ச்சியில் வந்து ஒரு படிப்பு சமயம். ஏன்னா வாழ்க்கை பிரச்சனைக்காக தெளிவாக கேட்ட தங்களுக்கு ரொம்ப நன்றி கூறி இன்னும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் மறு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.